அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோட்டில் சூப்பர் அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, சுற்றிலும் பாருங்கள், ஃபுல் கமர்ஷியல் இடம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக அஸ்ஸாதிக் மஸ்ஜித் உள்ளது மற்றும் வானத்தின் வாசல் சர்ச்சும் உள்ளது. இந்த இந்த ஆன் மெயின் ரோட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பன்னெண்டாயிரம் மற்றும் பதிமூணாயிரம் வரை விற்கின்றது. இந்த இடத்திலிருந்து இரண்டாவது அல்ல மூன்றாவது இடம் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அதுவும் கமர்ஷியல் பர்பஸ் பண்ணலாம். இடத்தின் அளவு முப்பத்தி ஆறு அடி அகலம், எழுபத்தி ஒரு அடி நீளம், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, பார்த்தீர்களே எத்தனை வாகனங்கள் செல்கின்றது. இந்த இடத்திலிருந்து சுமார் இரண்டு அல்ல மூன்றாவது இடமே. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு முழுக்க முழுவதுமாக கமர்ஷியல் இடம் மற்றும் பஸ் ரூட். இந்த இடத்தில் அஸ்ஸாதிக் மஸ்ஜித் உள்ளது மற்றும் நேரடியாக பாருங்கள், வானத்தின் வாசல் சர்ச், மிகப்பெரிய சர்ச்சும் உள்ளது லேண்ட்மார்க்காக. வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டில் இப்போதைய விலை பன்னெண்டாயிரம் அல்லது பதிமூணாயிரம் வரை விற்பனையாகின்றது ஒரு சதுரடி விலை. அப்படியே இந்த இடத்தில் இன்னொரு லேண்ட்மார்க்காக ராணா ஹார்ட்வேர் கடை உள்ளது. நேரடியாக இடத்தை பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே இந்த இடம்தான் விற்பனை. அளவு முப்பத்தி ஆறு அடி அகலம், எழுபத்தி ஒரு அடி நீளம், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. East facing, East facing. வாடிக்கையாளர்களே, இந்த இடம், இந்த காம்பவுண்ட் போடுற அனைத்துமே ஒரே இடம்தான். மெயின் ரோட்டிலிருந்து இரண்டாவது இடம், முதலில் ஒரு காம்பவுண்ட், அடுத்த இரண்டாவது இடத்தை மூன்று பிரிவாக பிரித்து விடுகிறார்கள். வாடிக்கையாளர்களே, மினி கமர்ஷியல் பர்பஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருப்பதால் குடோன் கட்டி வாடகைக்கு விடலாம், மினி மஹால் கட்டலாம், அனைத்துக்குமே மிக தகுந்த இடம். ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மெயின் ரோட்டில் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வரை விற்கின்றது. வாடிக்கை இவ்வளோதான் மெயின் ரோடு. ஜஸ்ட் இந்த காம்பவுண்ட் பெரிய இடம், அதுக்கு அடுத்த இடமே இடத்தை மூன்று பிரிவாக பிரித்து அதில் ஒரு இடம்தான் விற்பனைக்கு உள்ளது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு square feet, east facing, C M D A approval உள்ளது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள், சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.